ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம தோட்டத்தில் கனகாம்பரம் பூ நல்லா க்ரீனிஷில் ரெட் கலரில் ரெட்டிஷ் ஆரஞ்சில் கொத்து கொத்து கொத்தாக பூத்துருக்குறாங்க. இப்போ வெயில் கிளாரில் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. இந்த பாருங்களேன். இப்போ இவங்க எல்லாருமே நம்ம பறிக்க போகிறோம். இந்த சைட் ஃபுல்லும் இருக்குது. இவங்க எல்லாருமே பறிச்சிடலாம். நம்ம தோட்டத்தில் என்னென்ன பூ பூத்துருக்காங்கன்றதை பார்த்துட்டு அவங்களெல்லாம் பறிச்சுட்டு வர வந்தோன்னு பார்க்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பூவெல்லாம் பறித்து கொண்டு வந்துட்டோம். அந்த ஒரு கூடைக்கு முக்கால் பக்கம் வந்துருச்சுங்க. இன்னும் கொஞ்சம் தான் இருந்தால் இந்த ஃபுல் கூடையுமே நிறைஞ்சிருக்கும். பாருங்கள், கூடை எவ்வளோ பெரிய கூடை. இப்போது இங்கே வந்து ஒரு ரெண்டு ரோஸ் செடி இருக்குதுங்க. இதில் வந்து பிளாக் ரோஸ் நமக்கு வச்சுருக்குறோம். பிளாக் ரோஸ் ஒன்று இருக்குது. அப்புறம் வந்து நல்ல ஒரு டார்க் ரெட்டில் நான் ஷார்ட்டில் கூட போட்டிருப்பேன். எல்லோ கலர், நல்ல திக் எல்லோவாக இருக்கும். லைன்ஸ் வந்துருக்கும். இது வந்து டைகர் ரோஸுங்க. பாருங்கள், இந்த இதில் லைன்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்குது. பிளாக் ரோஸ் மாதிரியே வந்துருச்சு. ஒரே இதுதான். இப்போ இவங்களை நம்ம பறிச்சுக்கலாங்க. ஏன்னா நம்ம ஸ்டாண்ட் எதுவுமே இல்லை. ஓ, இது பாருங்க, பாருங்க, அழகாக இருக்குல்ல. சரி வாங்க, இன்னும் இருக்கிற பூவெல்லாம் என்ன ப பறிச்சுக்கலாமுங்க. இப்போ இங்கே வந்து சாமந்தி பூ இருக்குதுங்க. கொஞ்சம் கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. இன்றைக்கி செண்பகம் பூவும் பூக்கலை, மொட்டுக்கள் இருக்குது. பட் இன்றைக்கி பறிக்கிற மாதிரி இல்லை. இப்போ இவங்க எல்லாரையுமே நம்ம பறிச்சுக்கலாமுங்க. பாருங்க, கலரு அப்படியே கீழே தான் விழுகுது. இங்கே பாருங்கள், இது ஒரு ரெட்டிஷ் ஆரஞ்சு கலராக இருக்குது. எல்லோ ஆரஞ்சு ரெட் எல்லாம் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குது. ஸோ இவங்க எல்லாருமே நம்ம பறிச்சுக்கலாமுங்க. இதோ இங்கேயும் இருக்கிறாங்க. இந்த பாருங்கள், இப்படி வச்சோம்னாலும் அப்படியே விழுந்துடும். இப்போ இதுங்களை எல்லாமே பறிச்சுட்டு பார்க்கலாம். இப்போ இவங்களையுமே நம்ம பறிச்சுக்கலாமுங்க.
இங்கே பாருங்கள், இவங்களுமே நம்ம பறிச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எல்லாமே பறிச்சுட்டு வந்திருக்கிறோம். க்ரீன் கலர் செவ்வந்தி பூ பாருங்கள். இதில் வந்து இந்த மாதிரிலையும் இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இப்போ இது வந்து பர்பிள் கலராக இந்த பெட்டல்ஸ் எப்படி இருக்குதுங்க, இது போலையும் இந்த கலரில் இருக்குங்க. ஸோ அதையும் நான் பார்க்கணும், பார்த்து வாங்கி வைக்கணுன்ட்டு இருக்கிறேங்க, கேதர் பண்ணணுன்ட்டு. இது போல் இருக்கும், சண்டாக இருக்கும். இப்போ இது எப்படி இருக்கு பாருங்க, ஊசி ஊசியாக இருக்கிற மாதிரி இருக்குது இல்லையா? ஆனால் இந்த ஒரு க்ரீனிஷ் எல்லோ இருக்கு பாருங்கள், அது போல் இருக்காது, மொத்தமாகவே ஃபுல்லுமே க்ரீனாகவே இருக்கும் அதுவுமே. சரி, இப்போ நம்மளுடைய தோட்டத்தில் க்ரீன் கலர் செவ்வந்தி, ஒயிட் வந்து ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி பறிச்சிட்டேன். ஸோ இந்த வாட்டி கொஞ்சம் தான் வந்திருக்குது ஒயிட்டு. அப்புறம் க்ரீ எல்லோ நல்ல ஒரு டார்க் மஞ்சளுங்க. மஞ்சளில் ரெண்டு மூணு டைப்ஸ் இருக்குது கலரு. இங்கே பாருங்க, இது நல்ல திக்கு மஞ்சளுங்க, நல்ல ஒரு டார்க் மஞ்சள். அப்புறம் இது வந்து பார்த்துருப்போம். இங்கே பாருங்கள், இதில் இது போல் ஒன்று இருக்குது, நல்ல டார்க் ரெட்டு. இது இதுக்கு இதுக்குமே வித்தியாசம் இருக்கும் பாருங்கள், இதுக்குமே இதுக்குமே வித்தியாசம் பாருங்கள். இது நல்ல டார்க் மெரூனாக இருக்கும். நான் கொஞ்சம் பறிக்காமையே விட்டுட்டேன். சரி, நம்ம பூஜைக்கு இப்போ யூஸ் ஆகுன்றதுனால எடுத்திருக்கேன். ஸோ இதுலேயும் பாருங்கள். அப்புறம் நம்ம ரோஸு, எல்லோ ரோஸு கொஞ்சம் மற்ற கிளைய கெ சைடில் வந்த கிளையோட உரசி உரசி அந்த ஒரு ஓரமெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி விதங்கின மாதிரி ஆயிடுச்சுங்க. ஸோ அதனால் எல்லோ கலர் ரோஸு எடுக்கலை. ஸோ அப்படியே விட்டுட்டேன் இது. அதுக்கப்புறம் மனோரஞ்சிதம் பாருங்கள், நேற்று கொஞ்சம் பறித்து வச்சிட்டேன் மொதல் நாள் அன்றைக்கி, இன்றைக்கி கொஞ்சம் பூ. இப்போ நம்ம தோட்டத்தில் கனகாம்பரம் பூ கொஞ்சம், இந்த செவ்வந்தி பூங்க, ரோஸு, மனோரஞ்சிதம், இது எல்லாமே எடுத்துட்டோம். Thank you.